உன்னை பார்த்து பார்த்து படைத்த தேவன் அவர்தானே. உன்னை தனியாக விட்டு அவர் போவாரோ? உன்னை பார்த்து பார்த்து படைத்த தேவன் அவர்தானே. உன்னை தனியாக விட்டு அவர் போவாரோ? பயனற்ற எதையுமே தேவன் படைக்க மாட்டாரே. உன்னை அவர் படைத்தார், நீ விலையேற பெற்றவள். பயனற்ற எதையுமே தேவன் படைக்க மாட்டாரே. உன்னை அவர் படைத்தார், நீ விலையேற பெற்றவள். அவரே உன்னை உண்டாக்கினார், அவரின் ஜனமாய் மாறிவிட்டோமே. அவரே நம்மை உண்டாக்கினார், அவரின் ஜனமாய் மாறிவிட்டோமே. உன்னை படைத்தாரே, உன்னை நியமித்தாரே, சித்த திட்டங்கள் வைத்தார். அவர் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்தாரே. பல கனவுகள் வைத்தார். வாழ்க்கையை வீணென்று மனம் தளர்ந்து போவாயோ? உன்னை அவர் படைத்தார், நீ விலையேற பெற்றவள். மனிதர்களாலே நீ மனமுடைந்து போனாயோ? உன்னை அவர் படைத்தார், நீ விலையேற பெற்றவள். நெருக்கத்தினாலே நீ முடைந்து நிற்கின்றாயோ? உன்னை அவர் படைத்தார், நீ விலையேற பெற்றவள். வாழ்வின் அர்த்தத்தை நீ இழந்து நிற்கின்றாயோ? உன்னை அவர் படைத்தார், நீ விலையேற பெற்றவள். அவரே உன்னை உண்டாக்கினார், அவரின் ஜனமாய் மாறிவிட்டோமே. அவரே நம்மை உண்டாக்கினார், அவரின் ஜனமாய் மாறிவிட்டோமே. உன்னை கண்டார் இயேசு, உன்னை கண்டார், உன் நிலைமைகளை அவர் அறிவாரே. கலங்காதே, பயப்படாதே, திகையாதே.
பார்த்து படைத்த தேவன் அவர்தானே. உன்னை தனியாக விட்டு அவர் போவாரோ? உன்னை பார்த்து பார்த்து படைத்த தேவன் அவர்தானே. உன்னை தனியாக விட்டு அவர் போவாரோ? நம்மை தனியாக விட்டு இயேசு போவாரோ? ஆமென். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீங்க இல்லாம எங்களால ஒண்ணுமே செய்ய முடியாதப்பா. அப்பா, நீங்க எங்களோடு கூட ஆண்டவரே நடந்து வரீங்க. நன்றி அப்பா. நீர் எங்களோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறீங்க. நன்றி சுவாமி. அன்புள்ள தகப்பனே அப்பா, எங்களுக்குள்ள நீங்க வாசம் பண்ணுகிறீங்கப்பா. நன்றி இயேசு ராஜா, நன்றி அப்பா. நாங்கள் தவறு செய்யும் போது எங்களுக்கு ஆண்டவரை சுட்டி காட்டுறீங்கப்பா. நன்றி ராஜா, நன்றி சுவாமி. எங்களோடு கூட நீங்க அப்பா பயணித்து வருகிற ஒவ்வொரு நிமிடங்களுக்காக நன்றி சொல்றோம் அப்பா, நன்றி சொல்லுறோம் ஐயா. எங்களை உருவாக்கினீரே அப்பா, நன்றி, நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. எங்களை உள்ளங்கையில வரைந்து எப்பொழுதும் எங்கள் நினைவாய் இருந்து எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீரே அப்பா. நன்றி தகப்பனே. எவ்வளவு பாசம் ஐயா, எவ்வளவு நேசம் ஆண்டவரே அப்பா. இந்த அன்பை பெறுவதற்கு நாங்கள் என்ன ஆண்டவரே தகுதியற்றவர்கள் அப்பா. நாங்கள் எங்களை தகுதி உள்ளவர்களாய் மாற்றினீரே அப்பா என்று அழைக்கும்படி கிருபை செய்தீரே அப்பா. உம்முடைய ரத்தத்தை சிந்தி அப்பா எங்களை நீர் ஆண்டவரை பிள்ளையாய் மாற்றி கொண்டீரப்பா. ஆண்டவரே, கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவா எங்கள் பாவங்களை ஆண்டவரே எங்களை விட்டு நீக்கி நீரே அப்பா. உம்முடைய பிள்ளைகளாக எங்களை ஆண்டவரே அப்பா நீர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீரே. நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நீங்க பார்க்கும் விதமாய் பார்க்க எங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஜெபிக்க நீங்க கற்றுத்தருகிற கிருபைகளுக்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரை புரிந்து கொள்ள கிருபை செய்கிறீரே, நன்றி ஆண்டவரே. குழப்பமான சூழ்நிலைகளில் எல்லாம் கூட ஆண்டவரே அப்பா உம்முடைய சித்தம் என்ன என்று புரிந்து கொள்ளவும் அப்பா எம்முடைய சமாதானத்தினால் ஆண்டவரே எங்களை நிறைவாய் ஆண்டவரே நிரப்பி நடத்துகிறவராய் இருக்கிறீரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, எங்கள் ஒரு நாவு போதாது ஆண்டவரே, 10 கிண்ணறங்கள் போதாது என்று சொல்லி நாங்கள் பாடுகிறோம் அப்பா. நீர் செய்த நன்மைகளை நினைத்து ஓ அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க நேசம் ஆண்டவரே அப்பா, அப்பா உங்க நேசம் பெரியது ராஜா, உங்க நேசம் பெரியது சுவாமி, உங்க அன்பு பெரியது அப்பா. அல்லேலூயா. உம்மை நான் நேசிக்கிறோம் ஐயா. இந்த மத்திய வேளையில உம்மை நோக்கி நாங்கள் அப்பா நாங்கள் சொல்லுகிறோம், அறிக்கையிடுகிறோம் ஐயா, உங்களை நேசிக்கிறோம். நம்ம சொல்வோமா, ஏசப்பா நாங்க உங்களை ரொம்ப நேசிக்கிறோம்ப்பா. நம்ம சொல்வோமா, அப்பா நாங்க உங்களை ரொம்ப நேசிக்கிறோம்ப்பா. உங்க மனசுல கைய வச்சுக்கோங்க, உங்க வலது கையை வைத்துக் கொள்ளுங்க. ஏசப்பா நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன்ப்பா. ஏசப்பா உங்களை நாங்க ரொம்ப நேசிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா நாங்க உங்களை ரொம்ப நேசிக்கிறோம் அப்பா. ஆமா ஆண்டவரே, உங்களை நேசிக்கிறோம் ராஜா.
ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. எங்கள் இருதயம் முழுவதும் நிறைந்திருக்கிறவரே நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. மறுரூபமாக்கப்பட்ட அந்த மலையில ஆண்டவரே அப்பா பேதுரு சொல்லுகிறார் ஆண்டவரே, இங்கே இருந்துடலாம்னு சொல்றாரப்பா, அந்த பிரசன்னத்திலே இருந்துடலான்னு அப்பா. அப்பா அப்படிப்பட்ட ஆண்டவரே அப்பா உம்முடைய அன்பு எங்களை அப்படியாய் ஆண்டவரை நடத்துகிறது. நன்றியோடுமே நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஆமா ஆண்டவரே அப்பா, அந்த மலையிலிருந்து இறங்கி ஆண்டவரே போக வேண்டியது ஆண்டவரே அப்பா எங்கள் ஆண்டவரே அந்த நேரத்துல உம்முடைய சித்தமாய் இருந்தது ஆண்டவரே. நாங்களும் கூட ஆண்டவரே இவ்வளவுதான் உம்முடைய பிரசன்னத்துல இருந்தாலும் ஆண்டவர் இந்த உலகை நோக்கி நாங்கள் கடந்து செல்ல வேண்டியதாகும், நடக்க வேண்டியவர்களாகும், பயணிக்க வேண்டியவர்களாகவும் இருக்கிறோம் ஐயா. எல்லா சூழ்நிலைகளும் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்ற உணர்வை ஆண்டவரே அப்பா தருகிறதுக்காக நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம் சுவாமி. நன்றி ராஜாதி ராஜாவே அப்பா. அன்பில் நம்மை பரிசுத்தனாக்க உம்மை கொண்டு சகலத்தையும், அன்பில் நம்மை பரிசுத்தராக்க உம்மை கொண்டு சகலத்தையும் உருவாக்கிய நீ முதற் பேரானீரோ, தந்தை நோக்கமனாதி அன்றோ. ஆமாண்டவரே, உம் நினைவுகள் நீங்கள் நினைவுகள் அல்ல, உங்க வழிகள் எங்கள் வழிகள் அல்ல சுவாமி. எங்களை குறித்து நீர் நோக்கம் வைத்திருக்கிறீர், எங்களை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறீர். நாங்கள் எங்க இருக்க வேண்டும், எங்க இருக்கக்கூடாது, எங்க பேசணும், எங்க பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சிருக்கீங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே பிரசங்கில வாசிக்கிறோமே, நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்பதாக எங்கள் பெயரையெல்லாம் நீ அறிந்திருக்கிறீர் சுவாமி. ஹல்லேலூயா. நன்றி இயேசுராஜா. எவ்வளவு பெரிய தேவனை நாங்கள் ஆண்டவராய் கொண்டிருக்கிறோம். எங்களை சிருஷ்டி கர்த்தர் நீர் ஆண்டவரே அப்பா. நாங்கள் எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எதை நினைத்தும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லப்பா. நீர் பராக்கிரமராய் ஆண்டவரே, பராக்கிரமசாலி, எங்கள் வலது பாரிசத்திலே இருக்கிறீர் ஆண்டவரே அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, இந்த உலகத்துக்குள்ள ஆண்டவரே எங்களை நீர் அனுப்புகிறீர். ஆமா ஆண்டவரே, ஆண்டவரே ஓநாய்களுக்குள்ள ஆடுகள் போவது போல நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அங்கேயும் எங்கள் கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கிறதுக்காக நன்றி சுவாமி. யோசேப்பு சிறைச்சாலையில இருக்கும் பொழுது கூட உம்முடைய பிரசன்னம் அங்கே இருந்தது அப்பா. அப்படியா உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட வர்றதுக்காக நன்றி சுவாமி, நன்றி சுவாமி, நன்றி ராஜாதி ராஜாவே, நன்றி சுவாமி, நன்றி சுவாமி. இந்த பிள்ளைகள் ஆண்டவரே கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பார்கள். அதுக்கு நீ பலன் தருகிறவராய் இருக்கிறீரே. நன்றி சுவாமி, நன்றி சுவாமி. எங்கள் உள்ளந்திரியங்களை அறிந்திருக்கிற தேவனே நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
அன்புள்ள தகப்பனே அப்பா ஆண்டவரே அப்பா இந்த வேளையில ஆண்டவரே அப்பா உம்மை துதிக்கும்படியாய் உம்முடைய கிருபையை தந்தீரே, நன்றி ராஜாவே. ஆண்டவரே இந்த ஜீவன் ஆண்டவரே உம்மாலே இயங்கி கொண்டிருக்கிறது, இந்த சுவாசம் உம்மாலே இயங்கி கொண்டிருக்கிறது ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி சுவாமி. உங்க சித்தம் உங்க திட்டம் ஆண்டவரே நிறைவேற வேண்டும் சுவாமி. எங்கள் ஒவ்வொருவர் மூலமாக ஆண்டவரே ஒவ்வொரு நிமிஷத்திலும் ஆண்டவரே உங்க ராஜ்யம் கட்டப்படணும், உங்க சித்தம் நிறைவேற்றப்படணும் ஆண்டவரே. எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியா நீ செய்கிற தேவனா இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே அப்பா, நீங்க பார்க்கிற விதமாய் நாங்கள் பார்க்க எங்களை நீ தகுதிப்படுத்துகிறதுக்காக நன்றி, நன்றி ஆண்டவரே. ஓ மிஹாம் மிஹிசிஹாம் துருனியா பரலபா ஓ ரிஹன் மேனனியா ஹசியாமாந்துருலியா பரா. எங்கள் ஆசை எல்லாம் நீர்தான் என்று ஆண்டவரே எங்களை ஆண்டவரை தகுதிப்படுத்துகிறவர் நீரானபடினால் நன்றியோடுமே நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உங்க நேசம் எங்களை நெருக்கிறதுக்காக நன்றியோடுமே நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. எங்கள் கண்கள் ஆண்டவரே சாதாரணமானவைகள் அல்ல. ஓ அல்லேலூயா, அல்லேலூயா. எங்கள் கண்கள் ஆண்டவரே அப்பா அப்பா உமால நிரப்பப்பட்டிருக்கிறது. ஓ புதிரும் ஜீவனுமான பாதையில ஓடுவதற்காக ஓ ரபி ஹன்மேலையா கசுகரா ஓ அந்த நீர் நிமித்த பாதையில ஓடுவதற்காக அக்னி ஜுவாலை போல அந்த கண்கள் பிரகாசிக்கிறது. ஓ நாங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசப்பா உங்கள் உம்மால நாங்கள் ஆண்டவரை பிடிக்கப்பட்டவர்கள், உம்மால நாங்கள் கழுவப்பட்டவர்கள், உம்மால நாங்கள் நிலைநிற்கிறவர்கள் ஆண்டவரே. உம் பாதையில ஓட நாங்கள் ஆசையாய் வந்திருக்கிறோம். எங்கள் ஆசையெல்லாம் உம்மீதாய் ஆண்டவரை இருக்கும்படியாக, உண்மையிலே நாங்கள் சார்ந்திருக்கிறவர்களாய் வாழும்படியாக அப்பா வந்திருக்கிறோம் ஐயா. ஆண்டவரே தூபமாய் நறுமணமாய் அல்லேலூயா அப்பா ஆண்டவரே உமக்காக எழும்பி பிரகாசிக்க எங்க அப்பா நீர் எங்களை இந்த கண்கள் சாதாரணமானவைகள் அல்ல. என் தேவன் பார்க்கும் விதமாய் பார்க்கக்கூடிய கண்களாக ஓ எங்கள் கண்களை நீ தொடுகிறதுக்காக நன்றி, நன்றி சுவாமி, நன்றி ராஜாதி ராஜாவே.
Amen. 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 Yes, yes, Lord.
இந்த வாயில் தூரி பாபா பரிஷ பாபா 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 பரி பரதி கரணவா. இந்த வாய் ஆண்டவரே அப்பா உமக்காக பாட, உமக்காக பேச, உம்மோட வார்த்தைகளை மாத்திரமே சொல்ல ஆண்டவரே நீ கட்டளையிடும் போது மட்டுமே திறக்க ஓ அர்ப்பணிக்கப்பட்ட வாய். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பா அர்ப்பணிக்கிறோம் அப்பா, உங்க நாம மகிமையடைவதாக. அல்லேலூயா. இந்த காதுகளை ஆண்டவரே அப்பா எங்கள் அவயவங்களை எல்லாம் ஆண்டவரே ஓ ரிபஹன்ஷி அமந்துருதியா கரபரா. ஹல்லேலூயா. அர்ப்பணிக்கிறோம் ஐயா, உன் நாம மகிமை அடைகிறதுக்கா நன்றி சுவாமி. அப்பா இந்த கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் இந்த மாம்சத்தின் இச்சையெல்லாம் என் நசரேயனாகிய இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால ஆண்டவரை ஜெபிக்கிறோம். எல்லாத்தையும் சுட்டு எரித்து போட்டதுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ மனத்தாழ்மையா இல்லாம வேற எதுல நீ பிரியப்படுகிற தேவனா இருக்கிற ஓ அப்படியா எங்களை நீ வணங்குறதுக்காக நன்றி சுவாமி, நன்றி ராஜாதி ராஜாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
இந்த நிமிஷங்களுக்காக நன்றி. உம்மை துதிக்க பாராட்டின கிருபைகளுக்காக நன்றி. உம் நேசத்தால் நீர் எங்களை நெருக்கினதுக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு ஆண்டவரே பயமுள்ள உணர்வுள்ள இருதயத்தினால எங்களை அழகா நீ வணைந்ததுக்காக நன்றி. உம்முடைய கரத்துக்குள்ள எங்களை எல்லாரையும் அர்ப்பணிக்கிறோம் ஐயா. உங்க நாமம் மகிமை அடைவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென். நன்றி இயேசு ராஜா. ஸ்தோத்திரம்.
ஆமென், ஆமென்.